கள்ளர் சீரமைப்பு விடுதிகளை பெயர் மாற்றம் செய்ய அரசாணை வெளியிட்ட தமிழக அரசை கண்டித்து சீர்மரபினர் சார்பில் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது.
தமிழகத்தில் உள்ள கள்ளர் பள்ளிகள் மற்றும் கள்ளர் விடுதிகளில் பெயர்களை தமிழக அரசு பெயர் மாற்றி சமூக நீதி விடுதிகள் என்று மாற்றியுள்ளது. இதற்கான அரசாணையை தற்போது அதிகாரப்பூர்வமாக தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதனை கண்டிக்கும் விதமாக கள்ளர் அமைப்புகள் ஆங்காங்கே ஆர்ப்பாட்டம், போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக இன்று தேனி மாவட்டம் கம்பம் தேவர் சிலை முன்பு சீர் மரபினர் அமைப்பை சேர்ந்த நிர்வாகிகள் தேவர் சிலைக்கு மாலை அணிவித்து தேவர் சிலை முன்பு காத்திருக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டத்தின் போது தமிழக அரசுக்கு எதிரான கோஷங்களும் எழுப்பினார்கள். இது குறித்து சீர் மரபினர் அமைப்பின் மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் கௌதம் பேசுகையில், சுதந்திர போராட்டத்திற்காக பாடுபட்ட தியாகிகளின் பெயர்களை அழிப்பதற்காக தமிழக அரசு இவ்வாறு ஒரு ஆணையை வெளியிட்டுள்ளது. அந்த ஆணையை திரும்ப பெறும் வரை எங்கள் போராட்டம் தொடர்ந்து நடைபெறும் என்று கூறினார்.
சும்மா பண்ணனால நம்ம அறிவிப்பு இல்லாம இருக்கோம். உங்களுக்கு கண்டென்ட் இது வேணுமா?
செல்லு பறக்க போகுதா உன்னால? ஜெயக்குமார் மாநில செயலாளரா?
டிஎன்டி மக்கள் டிஎன்டி மக்கள் நீண்ட நாளாக நீண்ட நாளாக கோரிக்கை வைத்து வரும் ஒற்றை டிஎன்டி சான்றிதழை வழங்க மறுக்கும் தமிழக அரசு, அது சம்பந்தமாக இது நாள் வரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத தமிழக அரசு, எங்கள் உரிமையின் மீது கண்டுகொள்ளாத தமிழக அரசு தற்போது அரசு கள்ளர் மாணவர் விடுதிகளின் பெயர் மாற்றம் செய்வதை துரிதமாக செய்து வருவதை டிஎன்டி அமைப்பு உட்பட டிஎன்டி மக்களுக்கு ஆதரவான அனை அனைத்து அமைப்புகளின் சார்பாக நாங்கள் கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழக அரசு அவசர அவசரமாக இப்படி ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டிய காரணம் என்ன? சமூக நீதியா? எப்படி சமூக நீதி? ஒரு சமுதாயத்தோட வரலாற்றை சிதைக்கிற சமூக நீதியா? வெள்ளையர்ல எதிர்த்த அந்த விடுதலை போராட்டத்தை சிதைப்பது சமூக நீதியா? உங்கள் அரசாணையில் சொல்லியிருக்கிறீர்களே, காந்தி மகாத்மா காந்திஜி பெயரில் உள்ள கல்லூரி விடுதிகளோ மற்ற நிறுவனங்களோ மாற்றப்படாதுன்னு. காந்தி என்பது குஜராத்தில் என்ன பெயர்? ஜாதி பெயர் இல்லையா? இதுதான் உங்கள் பகுத்தறிவா? எதையுமே ஆராயாமல் இந்த மக்களுக்கு எதிரான எந்த ஒரு திட்டத்தையும் விரைந்து அநீதியாக செயல்படுத்தும் தமிழக அரசை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அரசு கள்ளர் மாணவர் விடுதிகளுடைய பெயர்களை மாற்றுவதை நாங்கள் ஏற்க மாட்டோம். அரசு அதை கைவிடும் வரை நாங்கள் தொடர்ந்து போராடுவோம். இந்த போராட்டம் இன்றைய தினம் கம்பத்துல தெய்வ திருமகன் ஐயா பசும்பொன் தேவரனுடைய காலடியில் தொடங்குகிறது. இந்த போராட்டம் தென் மாவட்டம் முழுவதும் தொடரும். உசிலையில தொடரும், மதுரையில தொடரும், தேனி மாவட்டம் முழுவதும் தொடரும். எல்லா பகுதியிலும் இந்த போராட்டம் நடக்கும். தமிழக அரசு எங்கள் கோரிக்கையை ஏற்று கள்ளர் விடுதிகள் மீது இனிமேல் இப்படி ஒரு வன்முறையை தொடுக்கக்கூடாது, பெயர் மாற்றம் என்ற அநீதியை செய்யக்கூடாதுன்னு கேட்டுக்கொண்டு எங்கள் போராட்டம் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.